Avocado toast பண்ணலான்னு இருந்தாங்க. காலையில் சிம்பிளாக அடுப்பே பற்ற வைக்காமல் ஈஸியாக நல்லா டக்குன்னு ஒரு avocado toast. இது அவகடா பழம். இது வந்து ஒரு ஆர்கானிக் நல்ல ஹெல்த்தி ஃப்ரூட்டு.
அழகா பச்சை பசேன்னு இருக்கு உள்ளுக்குள்ள.
ஆமாம், நல்லது உடம்புக்கு பழம். இது பழுத்துருச்சு, அவ்வளோதான். இந்த பழத்தை மேஷ் பண்ணி நம்ம மசாலா எல்லாம் போடலாம். பெப்பர் பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
ஆ.
ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம் ஜஸ்ட்டு.
சரி சரி.
அப்புறம் வந்து ஒரு கார்லிக் பவுட்ரு போடுவோம். கார்லிக் பவுட்ரு ஒரு 1/4 ஸ்பூன் போதும். உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். பண்ணுறப்பா ப்ரெட்டை toast பண்ணிக்கலாம்.
ஆ.
இப்போ ப்ரெட்டு toast பண்ணி எடுத்தாச்சு. அதாங்க அது ஃபுல்லாக மேஷ் பண்ணியாச்சுங்க ஸ்பூனை வச்சு அழகா. சில்லி ஃப்ளேக்ஸு என்ன மிளகாய் தூள் அதை லேசாக தூவி விட்டுறலாம்.
ஆ.
தெராசா சாஸ் ஊற்றினோம்னா இது நல்ல புளிப்பு டேஸ்ட்டாக கொஞ்சம் வினிகராக இருக்கும் இதில்.
ஆ.
இந்த avocado toast உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.